Good morning everyone. மேடையில் இருக்கிற எல்லாருக்கும் என்னுடைய வணக்கங்கள். Such a lovely concept, this is so beautiful. ஜெரிகேருக்கும் எனக்கும் நல்ல தொடர்பு இருக்குது. ஒரு அங்கே உள்ளே வந்தாலே வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சரியாயிடும் அப்படிங்கிற ஒரு ஃபஸ்ட்டு ஒரு நம்பிக்கை இருக்குது. உலகத்தில் இருக்கிற எல்லா மேயோ கிளினிக்லேருந்து பார்த்துட்டோம். ஆனால் எந்த இடத்துல நமக்கு வந்து ஒரு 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 செக்யூரிட்டியும் ஒரு நிம்மதியும் கிடைக்குமோ அதுதான் நல்ல ஹாஸ்பிட்டல். அந்த விதத்தில் ஜெரிகேருக்கு நான் வந்து ரொம்ப நன்றி சொல்லணும். அஹ் இந்த கான்செப்ட் வந்து ரொம்ப ஃபென்டாஸ்டிக், it's really fantastic. என்னன்னா நம்ம மனசில் இருக்கிற அந்த ஸ்டிக்மா, டேபு, இன்செக்யூரிட்டி எல்லாத்தையுமே வந்து இது பிஸ்னஸ் ப்ரொபோசலாக இருந்தாலும் இந்த சொசைட்டியில் இருக்கிற ஒரு சைக்கலாஜிக்கல் அண்ட் ஒரு இன்செக்யூரிட்டி எல்லாம் போக்குற மாதிரி நீங்கள் ஒரு ப்ராஜெக்டை கொண்டு வந்திருக்கீங்க. அதோட அதோட தாக்கம் எவ்வளோன்னு you might not realise, because I remember my father had his first fall in two thousand four when I was forty-three years old. நிச்சயமா it was a setback in my career, because அந்த சமயத்தில் இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ்லாம் இல்லை. It was an Apollo hospital for a month and a half. So ஒருத்தர் ஹாஸ்பிட்டலில் இருந்தால் everybody has to give up whatever they are doing. முக்கியமாக விமென்க்கு தான் வந்து சேரும் அது. நீங்கள் விமனையே எமான்சிபேட் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன் இந்த மாதிரி ஃபெசிலிட்டி இருக்கிறதுனால. ஏன்னா women will understand this, because the first person to let go of their career and their choices to look after somebody in the house is always a woman. So forty-three yearsல எனக்கு நடந்தது வந்து மற்ற யாருக்கும் நடக்காது because of you. நான் பர்சனலாக சொன்னால் தான் புரியுன்றதுக்காக சொல்கிறேன், ஒரு சிம்பத்திலாம் கேட்கறதுக்காகலாம் இல்லை. அதோட என்னோட பையன் இல்லை என்னோட நீஸ் அண்ட் நெவ்யூ எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க தேர்ட்டி டு ஃபார்ட்டி தான் மோஸ்ட் ப்ரொடக்டிவ் இயர்ஸ். அந்த சமயத்தில் அவங்க கரியரில் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்களா, இல்லை அப்பா அம்மா இல்லை மாமா அத்தை இல்லை தாத்தா பாட்டியோட உ- உடல்நிலையை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்களா எவ்ரிடே? அதுக்குன்னு நீங்கள்லாம் ப்ரொஃபஷனல்ஸ் வந்துட்டீங்க. சோஷியலி வந்து நீங்கள் இப்படி எல்டர்ஸை பார்த்துக்கிறதுனால நம்ம யங்ஸ்டர்ஸோட ப்ரொடக்டிவிட்டி இன்னும் இன்க்ரீஸ் ஆக போகுது. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் யோசிச்சு பண்ணீங்களா என்ன அப்படிங்கிறதே தெரியல. டயாலிசிஸ் பற்றி நீங்கள் சொன்னீங்க, which is so practical. இங்கேருந்து ஒரு கார் எடுத்துகிட்டு போய் யாராவது ஒருத்தர் ஆஃபீஸ்க்கு லீவ் போட்டு கூட வந்து திரும்பி வந்து அதில் ஒரு சின்ன பொறுமை இல்லாமல் ஒரு வார்த்தை சொல்லிட்டா அவங்க லீவ் போட்டு அதோட மொத்த எஃபெக்டும் போயிடும். வந்து சொல்லுவாங்க, எங்கள் அப்பாவுக்காக லீவ் போட்டு வந்தேன், ஆனால் அவர் கோச்சிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ the emotional insecurities எல்லாமே போய் ஒரு நல்ல குடும்பம் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு அண்ட் ப்ராடராக ஒரு சொசைட்டியில் and to the state and nation what you're doing is absolutely fantastic. அதான் சொன்ன மாதிரி நான் வந்து பேட்ரன் ஆஃப் GeriCare, so அதனால வந்து I will sing only praises because it's first hand நான் பார்த்துருக்கேன் how the patients are treated and how family is you know reassured for their uh, responsibilities. I'm so glad that I came here for the inauguration, and I'm wishing this facility the very best. It's fantastic because நவம்பர்ல வந்து my father had a surgery. அப்போ I put him in a facility like this for forty five days because he had broken his uh, femur and it took ten people to shift him from the bed to the other uh, place. But it was one hour from uh, the city. But today it is in the heart of city. அதுவும் எனக்கு twenty minutes தான் ஆச்சு. So proximity and பக்கத்துலேயே ஒரு hospital, I think it's a blessing in disguise for the society itself. So thank you so much for doing such a wonderful work and wishing you all the best. It's not just business, you are doing a great favor to the society and the family structure itself. Thank you.